உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் டைரக்ஷனில் super star Rajinikanth, Akshay Kumar, Amy Jackson இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படம் தாங்க 2.0. இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்க இந்த வகையில் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2.64 கோடி வசூல் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த தமிழ் படங்கள்லேயே ஓப்பனிங் டேலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வசூல் பண்ண முதல் பெருமை அப்படின்ற படம் பார்த்தீங்கன்னா நம்ம 2.0 படத்துக்கு தாங்க போகும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம AR Murugadoss டைரக்ஷனில் தளபதி விஜயுடைய SARKAR படம் பார்த்தீங்கன்னா முதல் நாளே 2.37 கோடி வசூல் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாருடைய இந்த 2.0 படம் பார்த்தீங்கன்னா SARKAR ரெக்கார்டை பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா 2.64 கோடி வசூல் பண்ணி சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த லெவலில் இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2.0 படம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேல தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 17.6 கோடி தாங்க வசூல் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தளபதியுடைய SARKAR படம் பார்த்தீங்கன்னா 31.8 கோடி வசூல் பண்ணிருச்சு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எதனால இந்த 2.0 படத்துக்கான வசூல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலில் குறைவா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா நேற்று 2Dல தான் ரிலீஸ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபேன்ஸ் ஷோ அப்படின்றதுனால. ஸோ மேக்ஸிமம் இந்த படத்தை 3Dல தான் பார்க்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி 3Dல பார்ப்போம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம 2.0 படத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ படத்தை பார்த்தீங்கன்னா 3Dல பார்க்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படத்துக்கு ரொம்பவே பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்கு, படம் ஹாலிவுட் லெவலில் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீக்கெண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த 2.0க்கான ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா SARKAR ரெக்கார்டை பிரேக் பண்ணிடும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபர்ஸ்ட் டே நிலவரத்தை பொறுத்தபடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிங்கா இருக்காங்க. சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கிங்கா இருக்காரு அப்படின்றத நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களோட ஃபேவரட் மூவி என்னது, SARKAR இல்லை 2.0? இந்த ரெண்டு மூவியில் உங்களுக்கு பிடிச்ச மூவி என்ன அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.